இந்த உலகத்துல ஒரு மனிதனுடைய பிறப்பு அப்படின்னா எல்லாத்துக்குமே இலக்கணம், ஆகம விதி அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. பூமியில அனைத்தையும் அறிந்த மனிதன் 9 கிரகத்தினுடைய கூறுகளோட அவனுடைய உறுப்புகளும் இங்க என்ன பண்ணுதுன்னா அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆளுமை செய்கிறது அப்படின்றதையும் நம்ம முன்னோர்கள் என்பவர்கள் நிர்ணயித்திருக்கிறாங்க. நம்ம உடம்புல குரு பகவான் ஆளுமை செய்யக்கூடிய இடமாக எது இருக்கிறதுனா நம்மளுடைய நெஞ்சு பகுதி தான் இருக்கிறது, இருதய பகுதி இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல நாம என்ன பண்ணக்கூடாதுன்னா அவருடைய எதிர்கிரகத்தினுடைய தன்மை நம்ம உடம்புல இருக்கக்கூடாது. இப்ப எந்த ஊருக்கு போனாலும் வடகிழக்கு பகுதினா அது குரு ஆளுமை செய்யற பகுதி தான். எந்த ஊருக்கு போனாலும் தென்மேற்கு பகுதினா அது ராகு ஆளுமை செய்யற பகுதி தான். இந்த விதி மாறவே மாறாது. இந்த உலகம் என்பது அசுரருக்குன்னு வலுவான காலமும் இருக்குது, தேவருக்குன்னு வலுவான காலமும் இருக்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னைக்குமே சளைத்தவர்கள் கிடையாது. எந்த அளவுக்கு நேர்மறை இருக்கிறதோ அந்த அளவுக்கு எதிர்மறையும் இருக்கிறது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு வீட்ல பூஜை அறை இந்த பகுதியில தாங்க இருக்கணும், அப்பதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். பூஜை அறை இந்த பகுதியில வச்சிடாதீங்க, வாழ்க்கை நல்லாவே இருக்காது இப்படிலாம் சொல்றாங்களே. ஏங்க, இறைவன் அப்படிங்கிறவங்க யாருங்க? அங்கிங்கினாதபடி எல்லா இடத்துலயும் இருக்கிறவர் தானே. அவரை போய் இங்க இருந்தா நல்லது செய்வார், அங்க இருந்தா நல்லது செய்ய மாட்டாருன்னு சொன்னா என்னங்க நம்புற மாதிரியா இருக்கு? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் சார். சார், இறைவன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்குள்ளேயும் இருக்காரு, எனக்குள்ளேயும் இருக்காரு, இந்த சேர்லயும் இருக்காரு, எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைந்து இருக்காரு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஏன் சார் ஒரு வீட்டுக்குள்ள மட்டும் வாஸ்துப்படி இந்த பகுதியில வச்சாதான் இறைவன் உங்களுக்கு வந்து வரம் கொடுப்பாரு, இந்த பகுதியில வச்சீங்கன்னாக்கா வாழ்க்கை சிறக்காது இப்படி எல்லாம் மிரட்டுறீங்களே சார்?
அதாவதுமா, இந்த உலகத்துல ஒரு மனிதனுடைய பிறப்பு அப்படின்னா எல்லாத்துக்குமே இலக்கணம், ஆகம விதி அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. இப்போ இந்த உலகத்துல மனிதன்னு பிறக்கிறத எந்த நாட்டுல பிறந்தாலும் அவருக்கு கண்கள் முகத்துல மட்டும்தான் இருக்கும், இருதயம் நெஞ்சு பகுதிக்கு உள்ளதாம் இருக்கும், பாதம் உடலினுடைய கடைசி பாகமாகத்தான் இருக்கும். இது ஆகம விதிப்படிதானே இருக்கிறது. அப்போ மனிதனுடைய உடல் எப்படி ஆகமப்படி அமைந்திருக்கிறதோ அதற்கு ஏற்ற அமைப்பில் தான் ஒரு வீடும் இருக்கணும் அப்படின்றது தான் அடிப்படை விதி. இந்த விதியிலேயே மாற்றக்கூடியதுன்னு இருக்கிறது, மாற்ற முடியாததுன்னு ஒண்ணு இருக்கிறது. இப்போ நம்மளுடைய உடம்புலையும் கிரகங்கள் இருக்கிறது.
பூமியை பொறுத்தளவுல கிரகங்களுடைய கதிர்வீச்சை உள்வாங்குது. பூமியில இருக்கக்கூடிய நாமும் அதனால என்ன பண்றோம்னா, பூமி எப்படி கிரகங்களை உள்வாங்குகிறதோ அது போல அதில் வாழக்கூடிய மனிதர்களும் உள்வாங்குகிறோம். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த கோளுக்குமே 9 கிரகத்தோடைய பார்வை வந்து கிடைப்பதில்லை, ஈர்ப்பதில்லை. ஆனா பூமிக்கு மட்டும் அந்த கொடுப்பினை என்பது இருக்குது. அதனால பூமியில அனைத்தையும் அறிந்த மனிதன் 9 கிரகத்தினுடைய கூறுகளோட அவனுடைய உறுப்புகளும் இங்க என்ன பண்ணுதுன்னா அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆளுமை செய்கிறது அப்படின்றதையும் நம்ம முன்னோர்கள் என்பவர்கள் நிர்ணயித்திருக்கிறாங்க. இப்ப அப்படி நம்ம பார்த்தோம்னா நம்ம உடம்புல வந்து குரு பகவான் ஆளுமை செய்யக்கூடிய இடமாக எது இருக்கிறதுனா நம்மளுடைய நெஞ்சு பகுதி தான் இருக்கிறது, இருதய பகுதி இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல நாம என்ன பண்ணக்கூடாதுன்னா அவருடைய எதிர்கிரகத்தினுடைய தன்மை நம்ம உடம்புல இருக்கக்கூடாது. எதிர்கிரகம்னா என்னன்னா கேது. கேது என்பது எதை குறிக்கும்னா கட்டிகள், அடைப்பு. செவ்வாய் என்பது வலுவான தன்மை, ரொம்ப அதிகமான கோபம். இப்போ இதெல்லாம் இருதயத்துக்கு இருந்தா அந்த இதயம் நல்லா வேலை செய்யுமா?
இல்ல
இல்ல, வேலை செய்யாது இல்லையா? அப்ப நம்ம அதை என்ன பண்றோம், அந்த இதயத்துல வந்து ஓட்டை இருக்குது, அந்த இதயத்துல அடைப்பு இருக்குன்னா அதை எடுத்தாதான் அந்த பார்ட்டு கரெக்டா வேலை செய்யும் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு உறுப்புக்குமே இன்னும் ஒரு கிரகத்தோடைய தாக்கம் இருக்கும் பொழுது அதை நம்ம எந்த அளவுக்கு சரி பண்றோமோ அதே போலதாம வாஸ்துவும். இப்போ நம்ம உடம்பு எப்படி கிரகங்களால பிரிக்கப்பட்டிருக்கிறதோ அது போல ஒரு மனையும் கிரகங்களாலேயே என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப எந்த ஊருக்கு போனாலும் வடகிழக்கு பகுதினா அது குரு ஆளுமை செய்யற பகுதி தான். எந்த ஊருக்கு போனாலும் தென்மேற்கு பகுதினா அது ராகு ஆளுமை செய்யற பகுதி தான். இந்த விதி மாறவே மாறாது. ஆகையினால தான் ஒரு மனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு, இப்ப கிழக்கு திசையில சூரியன் உதிக்குதுன்னா மேற்கு திசையில மறையுது. இந்த விதி மாறுமா?
இல்ல,
மாறாது இல்லையா? அப்போ இந்த விதிக்கு ஏற்பதான் நம்மளுடைய வீடும் இருக்கிறது. அப்போ இந்த சூரியனுடைய கதிர்வீச்சு எந்த பகுதியில் சுபமாக எந்த பகுதியில் அசுபமாக விழுகிறது என்பதை பொறுத்து வாஸ்து முடிவு செய்கிறோம். புரியுதுங்களா? அப்போ ஒரு மனையில அசுரருக்கு உட்பட்ட பகுதி, தேவருக்கு உட்பட்ட பகுதின்னு இரண்டாக இங்க பிரிக்கப்படுகிறது. ஏன்னா நன்மை தீமை ரெண்டுமே மனிதனுடைய குணம் தானே. உலகத்துல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. காலையில் சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய காலம், அதே சூரியன் மாலையில் வலு விழக்கக்கூடிய காலம். அப்போ சூரியன் வெளிச்சமா இருக்கும் பொழுது இருட்டுக்கு வந்து வலு குறைவு, இருட்டு வரும் பொழுது வெளிச்சத்துக்கு வலு குறைவு. சோ எல்லாமே மாறி மாறி தான் நடக்கும். ஆனா இந்த இடத்துல என்ன நம்ம சொல்ல வரோம்னா, நீங்க கேட்ட கேள்வி என்ன, ஏன் இந்த இடத்துல மட்டும்தான் வைக்கணும், வேற இடத்துல வைக்க கூடாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. இந்த உலகம் என்பது அசுரருக்குன்னு வலுவான காலமும் இருக்குது, தேவருக்குன்னு வலுவான காலமும் இருக்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னைக்குமே சளைத்தவர்கள் கிடையாது. எந்த அளவுக்கு நேர்மறை இருக்கிறதோ அந்த அளவுக்கு எதிர்மறையும் இருக்கிறது. இதுல நம்ம நேர்மறையை மட்டும் அதிகப்படுத்திக்கணும், எதிர்மறை என்பது நம் வாழ்க்கைக்கு தேவையில்லை. அப்போ நேர்மறையான இடத்துல நேர்மறை தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகத்திற்கு குணத்திற்குரிய ஒரு அமைப்பை நம்ம புகுத்தணும். அப்ப நேர்மறை குணத்திற்குரிய இடம் என்றாலே அது வீட்டினுடைய வரவேற்பு பகுதி, சமையலறை வடமேற்கு பகுதி, இதுதான். அப்ப இந்த இடத்துல நேர்மறை கிரகத்திற்குரிய விஷயத்தை நம்ம புகுத்தணும்னா அந்த கிரகம் பிரச்சனை இல்லாம நமக்கு சொல்யூஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவரையே கொண்டு போயிட்டு எதிர்மறை உள்ள இடத்துல 100 நாத்திகவாதி ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீகவாதி தப்பிப்பாரா? முடியாது. 100 ஆன்மீகவாதி ஒரு நாத்திகவாதி, நாத்திகவாதியால தப்பிக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்ப என்னன்னா அவரவருக்கு உரிய இடத்தில் அவரவர்கள் இருந்தால் தெளிவான பலன்களை தருவார்கள். இந்த கண்ணு இடுப்பு கிட்ட இருந்தா அதுக்கு பெயர் தோஷம். அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய ஆகம விதி உடலில் எப்படி அமைந்திருக்கிறதோ அவ்வாறே நம்ம என்ன பண்ணணும், வீட்டுல எல்லாத்தையுமே அமைக்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது குருவுக்கு நட்புக்குரிய இடத்துல அவர் இருந்தா ரொம்ப நல்லா இருப்பார். அப்ப குருவுக்கு நட்புக்குரிய இடம் என்பது என்ன? சுக்கிரன், புதன், சந்திரன். அப்ப சந்திரனுக்குரிய இடம் வடமேற்கு, குருவுக்கு நட்புக்குரிய இடம் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்பறை, குருவுக்கு நட்புக்குரிய இடம் வந்து சமையலறை. இங்கெல்லாம் இருந்தா அவர் நல்ல பலனை பொழிவார். குருவுக்கு எதிரான இடம் மேற்கு திசை, குருவுக்கு எதிரான இடம் படுக்கையறை, குருவுக்கு எதிரான இடம் தெற்கு திசை. இங்கெல்லாம் இருந்தா அவர் எதிர்மறையை தருவார். அதனால தான் ஆகம விதி எப்படியோ அவருக்கு உரிய இடத்தில் அவர் பாசிட்டிவா இருந்தா எப்படி நல்லா இருப்பாரோ அந்த இடத்துல வைக்கப்பட்டதுக்கான காரணம்.
ஓகே சார், பொதுவா சொல்வாங்க குரு இருக்கும் இடத்தை விட்டு குரு பார்க்கக்கூடிய இடத்திற்கு தான் பலம் ஜாஸ்தின்னு.
கட்டாயமா.
இப்போ குரு வந்து எப்பவுமே நிறைய கோவில்களை தெற்கு திசை தானே பார்த்து இருக்காரு. அப்போ தெற்கு வந்து குருவிற்கு உரித்தான பகுதி இல்லைன்னு சொல்றீங்களே.
அதாவதுமா நவக்கிரக அடிப்படையில வந்து பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆகம விதிக்குரிய தன்மை வேறு, வாஸ்துவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேறு. ஓகேங்களா? சோ ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா குழப்பிக்க கூடாது. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், குரு இருக்கக்கூடிய இடம் பாழ் என்பதால் தான் வடகிழக்கு பகுதியிலேயே பூஜை அறை அமைக்க கூடாதுன்னு சொல்றது. அவர் வேறு ஒரு கிரகத்திற்குரிய இடத்துல போயிட்டு அவர் இடத்தை அமைச்சுக்கிட்டா அவருடைய பார்வை எல்லா இடத்துலையுமே படும். இப்ப உதாரணமா அதாவது வலக்கண் இடக்கண் அப்படின்னு ரெண்டு இருக்கு இல்லையா? நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், உன்னுடைய வலக்கண் அதிலும் குறிப்பாக கடைக்கண் பார்வை கிடைக்காதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா இறைவன் கிட்ட. இப்போ வடமேற்கு பகுதியில ஒரு பூஜை அறை இருந்து அது கிழக்கு பார்த்து நம்ம வைப்போம். அப்போ இறைவனுடைய வலது கரமும் வலக்கண்ணும் எதை நோக்கி பார்க்கப்படும்னா நம்ம வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதியை நோக்கி அவருடைய வலக்கண் பார்வை பார்க்கும். இப்ப தென்கிழக்கு பகுதி அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், போன வீடியோலயே சொன்னேன், அதுதான் செல்வத்திற்குரிய பகுதின்னு சொல்றேன். இப்ப வடமேற்கு பகுதியில எப்போதுமே நம்ம மகாலட்சுமியை வச்சு பூஜை பண்ணுவோம். அவளுடைய வலக்கண் பார்வையும் வலது கரமும் தென்கிழக்கு திசையை நோக்கி ஆசீர்வாதம் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய பெண்ணும் அங்க இருக்கக்கூடிய சமையலும், ஏன்னா சமையல் தான் மருந்தே, சாப்பிட்றதுல தானே நோய்கள் வருது. இப்ப நோய்களுக்கு மருந்து எதை சொல்றாங்க, டேப்லெட் கொடுக்குறாங்க, அதை அடுத்து. ஆனா என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க, இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடும் சொல்றாங்க இல்லையா? அப்ப சமையலறையே என்பது என்ன, மருந்து உருவாகக்கூடிய இடம். மருத்துவச்சி யாரு, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண் தான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இறைவனுடைய வலக்கண் பார்வை என்பது தென்கிழக்கு திசையில் விழும்பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணும் அந்த ஆரோக்கியம் செல்வத்தை தரக்கூடிய சுக்கிரனும் மிக செழிப்பாக இருக்கிறார்கள் என்பதுதான் அதற்குரிய அர்த்தம். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப ஏன் எல்லா இடத்துலயுமே வடமேற்கு பகுதியில வைங்க, வடமேற்கு பகுதியில வைங்க, வரவேற்பறையில வச்சாலும் வடமேற்குல வைங்க, சமையலறையில வச்சாலும் வடமேற்கு பகுதியில கிழக்கு பார்த்து வைங்கன்னு சொல்றேன்னா, வடமேற்கு பகுதியில் இருந்தாதான் அந்த தெய்வத்தின் பார்வை கரெக்டா தென்கிழக்கு பகுதியில் விழும். அந்த தென்கிழக்கு பகுதியில் விழுகின்ற பொழுதுதான் இந்த இடத்துல அவர்கள் மிகப்பெரிய செல்வ வசியத்தை பெறுவார்கள். இதற்கு ஆதாரம் ஏதாவது இருக்கான்ற ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம்.
ஆமா ஆமா சார்.
இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, எல்லா சிவாலயமுமே ஆகம விதிப்படிதான் அமைக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து சிவபெருமானிடம் இருந்துதான் குபேரனிலிருந்து மகாலட்சுமி வரை செல்வத்தை பெற்றார்கள் என்று சொல்லப்பட்டதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. இன்னைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் கட்டிய மிகப்பெரிய சிவாலயங்களை நீங்க போய் பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில மகாலட்சுமி கஜலட்சுமி அமைப்போடு இருப்பாங்க. கரெக்டா அந்த அம்பாளுடைய நேர் தென்கிழக்கு திசையில மடப்பள்ளி இருக்கும். இன்னைக்கும் நீங்க போய் பாருங்க, இறைவனுக்கு அமுது படைக்கக்கூடிய இடத்துல தென்கிழக்கு பகுதியை மடப்பள்ளி என்றும், அதே போல வடமேற்கு திக்குல கஜலட்சுமி இருக்கக்கூடிய கோவில்கள் கும்பகோணம் பக்கத்துல ஏராளம் ஏராளம் இருக்கிறது. அதை தான் நவகிரகத்தினுடைய திருத்தலமாகவும் நம்ம என்ன பண்றோம்னா வழிபாடு செய்கிறோம். அப்போ இந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே நம்ம மகாலட்சுமி வைக்கலாம்ல. நீங்க சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் தான் இறைவன் இருக்காரு. ஏன் தென்மேற்குல கொண்டு விநாயகர் வைக்கணும்? ஏன் வடமேற்குல மகாலட்சுமி வைக்கணும்? ஏன் சிவன் கோவில் எல்லாம் வீதியை பார்த்திருக்கணும்? இப்படி எல்லாத்துக்குமே விதிகள் இருக்கிறது. அப்போ அந்த விதிக்கு உட்பட்டு இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு சிவாலயமே நல்லா இருக்கணும்னா அந்த இடத்துல லட்சுமியோட அருள் வேண்டும், அவ அங்க மகிழ்வா இருக்கணும். அப்ப அந்த இடத்துல
அதாவது உங்க வாஸ்து வேணும்ன்றீங்க.
இந்த இடத்துல வாஸ்து வேணுன்றதை தாண்டி இந்த வாஸ்துவில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி உங்க வீட்டை மாத்திக்கணும்னு நான் சொல்ல வரேன். அதாவது வாஸ்து நான் தான் நேரடியா வந்து செய்யணுன்றதை தாண்டி இந்த கருத்துக்களை எல்லா மக்களுமே உள்வாங்கி அதை அடிப்படை விதிகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்றத தான் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். அப்ப வடமேற்கு பகுதி அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க வலுப்படுத்தினாலே வீட்டில் இருக்கக்கூடிய சகல தோஷத்திற்கும் அது நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆகையினால் நீங்கள் பூஜை அறை மூன்றே விதிக்குட்பட்டு தான் அமைக்கணும். வரவேற்பறை வடமேற்கு பகுதி, சமையலறை வடமேற்கு பகுதி. உங்களுக்கு பூஜை அறையாவே வேணும்னா வடமேற்கு பகுதியில ஒரு ரூமை போட்டு வச்சுக்கோங்க. வேற எந்த இடமும் பூஜை அறை அமைப்பதற்கு உகந்த பகுதி கிடையாது என்பதை தான் இந்த இடத்துல ஆணித்தனமா சொல்றேன்.
ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி வடமேற்குல சூப்பரா பூஜை அறை அமைக்கிறோம் சார். கஜலட்சுமி எல்லாமே அப்படியே அமக்கலப்படுத்துறோம். வச்சுட்டு நாங்களும் அது பக்கத்துலேயே சைலண்டா உட்காந்துக்கிறோம் அப்படின்னாக்கா அப்போ காசு வருமா சார்?
அதாவதுமா, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற் போல மனிதனுடைய குணம் மாறுபடுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல ஒரு ஜாதகத்துல நிறைய பேர் ஒரு தவறுகள் செய்வோம். என்னன்னா, நமக்கு ஜோதிட அனுபவம் நிறைய இருக்கிறதுனால சொல்றேன். இப்ப சொல்லுவாங்க, ஒரே நேரத்துல இப்ப இப்ப வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காருன்னா அவர் பிறந்த நேரத்துல 100 குழந்தைங்க பிறந்திருக்கும், அத்தனை பேருமே சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்ப இந்த இடத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படின்றது அவனுடைய இருக்கின்ற சூழலை பொறுத்து கிரகங்கள் வேலை செய்கின்றன என்பதை நாம முடிவு செய்யணும். ஒரே நேரத்துல 10 குழந்தைங்க பிறந்திருந்தாலும் 10 ஊர் இருக்கக்கூடிய கிரக விதிக்கு ஏற்பதான் அந்த ஜாதகனுடைய தலையெழுத்தே மாறும். இப்போ ஒரே நேரத்துல சென்னை அண்ணா நகர்ல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா, ஒரே நேரத்துல கும்பகோணத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா, 2 குழந்தைகளுடைய குணங்களும் சுற்றி இருக்கவர்களுடைய குணங்களுக்கு ஒத்த மாதிரி தான் இருக்கும். அப்படிதானே? ஒரு மாசம் நம்ம
சார், அண்ணா நகர்லயே ட்வின்ஸ் பிறக்குறாங்க சார், அவங்க வாழ்க்கையே வேற வேற மாதிரி தானே இருக்கு.
கட்டாயமா வேற வேற தான் இருக்கும். ஏன்னா ஒரு வினாடி வந்து தள்ளி பிறந்தால் கூட குழந்தைகளுக்கு ஜாதகம் மாறும். முதல் குழந்தையை சூரியனை வைத்து நம்ம சொல்லணும், இரண்டாவது குழந்தையை சந்திரனுடைய தன்மை வைத்து சொல்லணும். 2 கிரகமுமே வேற வேற கிரகங்களால பார்க்கப்பட்டிருக்கும். எந்த ட்வின்ஸுமே ஒரே மாதிரியே இருக்கவே மாட்டாங்க. 2 பேருக்குமே ஒரே டைம்லேயே பிறந்திருந்தாலும் வேற வேற பலன்கள் தான். புரியுதுங்களா? 2 பேருமே வேற வேற படிப்பை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா முதல் குழந்தையை சூரியனை பார்த்த கிரகங்களை வைத்து அவங்களுடைய கேரக்டரை முடிவு பண்ணுவோம், ரெண்டாவது குழந்தையை வந்து சந்திரன் வைத்து அவங்களுடைய கேரக்டரை முடிவு பண்ணுவோம். கட்டாயமா ஒரே நேரத்தில் பிறந்திருந்தாலும் குணங்கள் மாறுபடும் தான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு இடத்தை பொறுத்து அவங்களுடைய குணம் மாறும். இன்னைக்கு நீங்க ஒரு மாசம் கோயம்புத்தூர்ல இருங்க, கொங்கு தமிழ் பேசிடுவீங்க. ஒரு மாசம் சென்னையில இருங்க, அதே தமிழ் அதே செய்கை வருமா வராதா? இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தானே. அப்ப என்னன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஜாதகம் என்பது நில அமைப்பை பொறுத்து தான் அவருடைய குணாதிசயங்களே முடிவு செய்யப்படுகிறது என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஊருக்கும் கிரகத்தினுடைய ஆளுமை மாறுபடுகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த இடத்துல நீங்க என்ன கேட்டீங்க, பூஜை அறையில அப்படியே அமைதியா வச்சுட்டு உட்காந்துக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா?
ஆமா,
அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அவருடைய சுய முயற்சிகளை பொறுத்து அந்த பூஜை அறை அவருடைய பலனை நிர்ணயிக்கும். நீங்க முயற்சின்ற ஒரு விஷயத்தை இல்லாம நீங்க பூஜை அறையிலேயே உட்கார்ந்துருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கும். அது என்ன சக்சஸ் தெரியுமா? முக்தி. பிறப்புல நீங்க ப்ரொமோஷன் அடைஞ்சிடுறீங்க. அதே போல வாழ்க்கையில தனக்கு தேவையான விஷயங்கள், நான் karma வை அனுபவிக்கணும், உடல் சார்ந்த சுகத்தை அனுபவிக்கணும்னா அந்த முயற்சியை அனுபவிப்பீங்க. நீங்க அமைதியா பூஜை அறையில உட்கார்ந்தீங்கன்னா முக்தி. அது வேணும் இது வேணும்னு கேட்டீங்கன்னா அது கர்ம பந்தத்தை அதிகமாக வாழ்க்கையில் ஆசைகளோடு வாழக்கூடிய பந்தம். ரெண்டுமே முக்தியை தான் கொடுக்கும். எது வேணுமோ நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
அற்புதம் சார். பக்தி மட்டுமே இருந்தா நிச்சயமா முக்தி தாங்க கிடைக்கும். ஆனா அது கூட சேர்ந்து முயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிமா. இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல பலனை அளிக்கட்டும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.